Team ready up. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கருங்காலக்குடி பைசூர் ரஹ்மான் JPR அறிமுக காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கீழவளவு நல்லி அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற மேலூர் கவுன்சிலர் ரிஷி அவர்களையும் ஹரி அவர்களையும் விழாவை நோக்கி வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அழைப்புகளை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற மேலூர் கவுன்சிலர் பாசத்திற்குரிய அன்பண்ணன் ரிஷி அவர்களையும் ஹரி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த ஒன்பது வீரமா.
இதற்கு அடுத்தபடியாக சேரும் சிறுகுடி நாடு ஈ மலம்பட்டி ஸ்ரீ ஆண்டி பாலகர் சின்னன் துணையோடு சில்ல செல்லத்துரை வர்ஷா காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு கருப்பர்கள் ஆயத்தப்படுத்திவிட்ட வாடிவாசல் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டனா.
நாளைய வரலாறு. ஒன்பது நண்பர்களா, காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசு தேடி சிறப்பு பரிசு எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே தமிழுக்கு சங்கம் வளர்த்து தங்கத்தில் தாமரை கண்ட மேன்மையான மதுரை மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட கருங்காலக்குடி பைசூர் ரகுமான் JPR அறிமுக காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினா
மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கிற மதுரை மங்கையர் கரசின் புகழை நிலைநாட்டிட
சேரும் சிறுகுடி நாடு கீழ வளவு
நல்லி அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கட்டுத்தரையில் காட்டிய பாசமா
களத்திலே வீரர்களின் ரோசமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது நாலுகால் பாய்ச்சலா
நாளைய வரலாறு இரண்டு கால் ஓட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்வ வீரர்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை
பரிசுத்தோடு வருவதற்கு ஐந்து அறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவன் வாழுக்கீராகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையை கட்டி பிடிப்போமன வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா?
நேரங்கள் இறங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ணத்திரை நூற்றிய வடக்கயிறு உன்னை பின்தொடர
விதைத்த நடு கள்ளம் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடாத்தி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உழுது கிளப்பி
மூளையை முறுக்கேற்றி என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா?
கால ஏழ்களா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி உருட்டலா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அடக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
திண்ணையில் வடுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
எல்லையில் கொளுத்தேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது ஐந்தறிவுள்ள ஒற்றை சிங்கமா?
நாளைய வரலாறு ஆறறிவு உள்ள ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
நாட்டின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா?
இல்லை மாட்டே பிடிப்போ என்ற வீரர்களின் ஏக்கமா
ஊக்கமா ஏக்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், தட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டண விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாய் மண்ணில்.
கை தட்டுங்கள்.
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என களமாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் கருங்காலக்குடி பைசூர் ரகுமான் JPR அறிமுக காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு கீழவளவு நல்லி அய்யனார் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது நண்பர்களா, பெருமனித நாயகனா, ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
அண்ணே முன்னாடியே வந்து கூட்டம் போடாதீங்க, ஓரமா போகணே நவீனே, நீங்க கூப்பிட்டு போகணும். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
எங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் இருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிக்கிற காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் சென்னை மெரினாவில் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்க
ஆடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டேற போய் அத்தனை தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்தில் நன்றி கடன்களை உரித்தாக்கி
தழும்புகளால் கோர்த்து அண்ணன் நட நடந்து
அஞ்சு வகை பொட்டு வைத்து
வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளை
மதுரை மாவட்டம் கருங்காலக்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
பைசு ரகுமான் JPR அறிமுக காளை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு நாங்களும் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கீழவளவு நல்லி அய்யனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சேரும் சிறுகுடி நாடு ஈ மலம்பட்டி ஆண்டி பாலக சின்னன் துணையோடு ஸ்ரீ செல்லத்துரை வர்ஷா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு கருப்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவ சொல்ல வந்திருங்க.
இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சி அழைப்பு நிறைவேற்றி வரிய விருந்திருக்கின்றார் எங்கள் அல்லன் புன்னகை மல்லன், தென்னாட்டின் கதாநாயகன், எல்லாட்டின் பிதாமகன், காளையின் காதலன், கபாடியின் கதாநாயகன், மேலூர் ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் ரிஷி அவர்களுக்கு பொன்னாடை ஓட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி பாய்ச்சலா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பழவெளி ஓட்டமா? சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
காலை களமமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவிட்டது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிய கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்தி உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். இந்த வடமதுரை அழைப்புதலை ஏற்று வருகை விருந்திருக்கின்ற மத்த Meladu S Kallampatti K P S Siddharth Karikalan மாட்டின் உரிமையாளர் அவர்களை வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களை ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாக.
கை தட்டுங்கள்.
வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆளு.
அண்ணா வாழ் வரால
அப்ப அடுத்தடுத்து இந்த தவறு பண்ணினா மாடு வெட்டி வச்சு வாழ ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்கும். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வீரர்களை ஊக்கம் அருந்து வெற்றி கனியை தன் வசம் இழுத்து எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வாழ ஒரு ஆள் தான் பிடிக்கணும், கவனம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஈ மல்லம்பட்டி ஆண்டி பாலகர் சின்ன துணையோர் செல்லத்திரு வர்ஷாகாலை வாடிவாசல் வந்திருக்க. மேலவள கருப்பர்கள் வாடிவாசல் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சுட்டரிக்கும் வெயிலிலே சுழன்று ஆடுகின்ற காளையா?
இல்லை கொம்பு குத்தினாலும் தூக்கி போட்டாலும் பறக்க விட்டாலும் சீறி பாய்ந்தாலும் சீரளவு அஞ்சாத வீரர்களாக களம் காணக்கூடிய வீரர்கள்
மதுரை மாவட்ட கீழவளவு நல்லி அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேல வளவு கருப்பர்கள் கிரவுண்டுக்கு உள்ள வந்திருக்கா.
இப்ப மேல வளவு கருப்பர்கள் உள்ள வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்கப்ப. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் கீழவளவு நல்லியனார் குழு வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்படியே கையோட.